Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மசாலா எக் லெமன் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இது பெங்களூர் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ரெசிபி. இது ரொம்ப ஃபேமஸ் ஆனதும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து இது வந்து ஒரு அரை கப்பு ரைஸுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து இதை நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரைஸ் வந்து அரை கப்பு தான். நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் நீங்கள் ரைஸுக்கு தகுந்த மாதிரி டபுள் ஆக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். லாஸ்ட்டாக அரைச்சி முடித்தோடனே கொஞ்சமாக வந்து ஒரு 6-7 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக அப்படியே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி ரைஸை செஞ்சுட்டு லெமன் ரைஸ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணும்பொழுது அதில் வதக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஸ்ட்டை மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி அரைச்சி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக லெமன் ரைஸ் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தாளிக்கிற கரண்டியில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கூடவே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு இது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். நம்ம பச்சை மிளகா 2 அரைச்சிருக்கோம், அதனால் இந்த காரம் சேர்த்துக்கோங்க. இன்னும் நம்ம மசாலாவில் மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறோம். கூடவே வறுத்த நிலக்கடலையும் சேர்த்து வறுத்திங்கன்னா இன்னும் லெமன் ரைஸுக்கு நல்ல சுவையாக இருக்கும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க கிள்ளி. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் லெமன் ஜூஸில் மஞ்சத்தூளும் உப்பும் கலந்து வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக இந்த எண்ணெயில் அப்படியே ஊற்றி அடுப்பை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமன் ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ்வில் இருக்கக்கூடாது. திருப்பி வந்து இதை வந்து ரைஸில் கலந்து நம்ம யூஸ்வலாக லெமன் ரைஸ் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பெசரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம யூஸ்வலான லெமன் ரைஸ் மெத்தடு. இதை வந்து நம்ம லெமன் ரைஸ் செஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெங்களூர் சைடில் யாராவது இருந்தீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து இந்த மெத்தட் கரெக்ட் தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ லெமன் ரைஸ் செஞ்சு அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வாணலில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, பச்சை மிளகா, பூண்டு, ஜீரகம் நம்ம சேர்த்து இது பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இதில் வந்து இப்போ நம்ம 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். லெமன் ரைஸுக்கு தாளிக்கிறதுல ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே இன்னொரு ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துக்கிறேன் பொடியாக.
அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இது கூடவே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா இந்த வெங்காயமும் வதங்கணும். வதங்கினதுக்கு இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம லெமன் ரைஸில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கான உப்பு தான் நான் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் தக்காளி தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். அதாவது சின்ன சைஸ் தக்காளி தான் இதில் வந்து நான் அரிஞ்சு சேர்த்துருக்கேன். ஏன்னா ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்கு நான் சின்னதாக சேர்த்துருக்கேன். நீங்கள் ரைஸை பொறுத்து தக்காளியோட அளவை பார்த்துக்கோங்க. கூடவே 2 முட்டையை உடச்சி இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த எக்குக்கு தேவையான 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு, கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து உப்பும் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த எக்குக்கு தேவையான, இந்த முட்டையோட மசாலாவுக்கு தேவையான உப்பையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை சேர்த்து இந்த முட்டையை வந்து பொடி மாஸ் மாதிரி ஆக்கிடுங்க. நல்ல ஸ்க்ராம்பிள்டு எக்காக ஆக்கிடலாம். ஆக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற லெமன் ரைஸை இதில் சேர்த்து கிண்டி எடுத்தோம்னா நம்ம சூப்பரான மசாலா எக் லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் இது கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வித்தியாசமான ஒரு லெமன் ரைஸ் ரெசிபி இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த லெமன் ரைஸை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த எக்கோட சேர்ந்து நல்லா இது கலந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோம்னா நம்ம சூப்பரான மசாலா லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூடவே இன்னும் கொஞ்சம் காரம், ஸ்பைஸ் லெவல் அதிகரிக்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கிளறி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான masala egg lemon rice ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.